நெருங்கும் தேர்தல் தேதி, சொகுசு ஹோட்டலில் குவிந்த ரவுடிகள், முக்கிய நாளில் நடக்கும் சதி திட்டம், பீகாரில் சிக்கிய முக்கிய கேங்ஸ்டர், வெளியான அதிர்ச்சி தகவல்கள். தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் பாதிக்கப்படும் பொதுமக்கள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு டிஜிபியாக இருக்கும் சங்கர் ஜிவால் ரவுடிசத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அவரது மேற்பார்வையில் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை தீவிரமாக கண்காணித்து வந்துள்ளார். அதன் பேரில் தமிழ்நாட்டில் நடக்கும் கொடூர கொலைகளை அரங்கேற்றி வந்த சில ரவுடிகளை பிளான் என்கவுண்டர் செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் குற்றச் செயல்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டி போலீஸ் நிலையத்தில் ரவுடி பட்டியலில் உள்ளவர்களை கண்காணிக்கவும் அவர்களின் நடவடிக்கைகள் குறித்து விசாரிக்கவும் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் நாடாளுமன்ற தேர்தல் போன்ற முக்கிய நிகழ்வுகள் வருவதால் ரவுடிகளின் செயலால் அதில் ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை முன்கூட்டியே தடுப்பு காவல் சட்டத்தின் மூலமாக போலீஸ் காவலில் சிறையில் பிடிப்பதும் காவல்துறை அனுமதியுடன் வைத்திருக்கும் துப்பாக்கிகளை ஒப்படைப்பதும் வழக்கமான ஒன்றுதான். ஆனால் சில ரவுடி கும்பல்கள் போலீசாரின் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளையும் மீறி கள்ள துப்பாக்கிகளை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதியன்று சென்னை திருமங்கலம் பகுதியில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் ஏராளமான ரவுடி கும்பல்கள் முகாமிட்டிருப்பதாக சென்னை காவல்துறையில் உள்ள வடக்கு மண்டல அதி தீவிர குற்றப்பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் பேரில் சென்னை மாநகர கூடுதல் கமிஷனர் அஸ்ரா கார்க் தலைமையிலான திருமங்கலம் காவல் நிலைய தனிப்படை போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்து அங்கிருந்த பதினேழு ரவுடிகளை சுற்றி வளைத்தனர். அப்போது அவர்களிடமிருந்து நான்கு கைத்துப்பாக்கிகள், எண்பத்தி நான்கு தோட்டாக்கள், பத்து கத்திகள் மற்றும் ஐந்து சொகுசு கார்கள் மற்றும் இருபது செல்போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இதை அடுத்து அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் சென்னையில் கூலிப்படை தலைவனாக செயல்பட்டு வந்த பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷை வெட்டி கொலை செய்த வழக்கில் தொடர்புடைய பிரபல ரவுடிகள் ஒற்றை கண் ஜெயப்பால், அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த சொக்கலிங்கம் என்கிற சுரேஷ், நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துக்குமார் என்கிற மதன் ஆகியோர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இவர்கள் மூவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் இருந்து கடந்த மார்ச் மாதம் நீதிமன்ற ஜாமீனில் வெளியே வந்துள்ளனர். இவர்களோடு மற்ற ரவுடிகளும் சேர்ந்து தேர்தல் நேரத்தில் ஏதேனும் சதித்திட்டம் தீட்டியதாக கூறி அனைத்து ரவுடிகளை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட முக்கிய ரவுடிகள் மூன்று பேரிடமும் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் தாங்கள் பீகாரிலிருந்து துப்பாக்கிகளை வாங்கியதாக தெரிவித்தனர். அது மட்டுமின்றி சென்னையில் ரவுடிகளுக்கு துப்பாக்கிகளை சப்ளை செய்து வந்த பிரபல ரவுடி பீகார் மாநிலத்தில் பதுங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதை அடுத்து ரவுடிகள் தடுப்பு பிரிவு போலீசார் உடனடியாக பீகார் மாநிலம் விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் துப்பாக்கிகளை சப்ளை செய்து வந்த நபர் பிரபல ரவுடியான தம்பி என்கிற தம்பி ராஜா என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியாகின. அதில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரபலமான ரவுடியாகவும் கூலிப்படை தலைவனாகவும் வலம் வந்த தம்பிராஜா மீது ஐந்து கொலை வழக்குகள், ஏழு கொலை முயற்சி வழக்கு, ஆள் கடத்தல் மற்றும் வெடிப்பொருட்கள் வைத்திருந்தது உட்பட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஒரு கட்டத்தில் எதிர் ரவுடி கும்பலால் தனது உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்து கொண்டதால் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வராமல் சென்னை மற்றும் பீகார் மாநிலத்தில் தலைமறைவாக இருந்துள்ளார். மேலும் அங்கிருந்து கொண்டு சென்னை ரவுடிகளுக்கு துப்பாக்கி சப்ளை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே பீகார் மாநிலத்தில் பதுங்கியிருந்த சென்னையில் உள்ள ரவுடிகளுக்கு துப்பாக்கி சப்ளை செய்ததாக மற்றொரு ரவுடியான சென்னையைச் சேர்ந்த இஸ்மாயில் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். இதை அடுத்து இவர்கள் யார், இவர்கள் யாருக்கெல்லாம் துப்பாக்கி சப்ளை செய்துள்ளார்கள் என்றும் இவர்களுக்கு பின்னால் யார் செயல்பட்டு வருகிறார்கள், என்ன சதித்திட்டம் தீட்டினார்கள் என்பதை போலீசார் தீவிரமாக விசாரிக்கின்றனர். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் முக்கிய குற்றவாளிகள் பிடிபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரெஸ்டாரண்ட்டில் சில பேர் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு ரவுடிஸ் இருக்கிறாங்க. அவங்க கூட கொஞ்சம் துப்பாக்கி வேறு கத்தி மாதிரி வச்சுருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்தது. அந்த தகவலுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணும்போது நம்ம.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.